வணக்கம் சகோஸ், நான் விசு, இது vilbe talk. எல்லாரும் பேசுங்க, நல்லபடியாக பேசுங்க. ஆமாம், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முக்கியமாக அதான் ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பார்த்துருங்க, வீடியோ நல்லபடியாக பாருங்கள். வியூஸ் நேரத்துக்குள்ளே போட இது இதெல்லாம் வியூஸ் எல்லாம் போகல, அதெல்லாம் விடுங்க. நம்ம பேச வேண்டியதை பேசுவோம். காலாவதியான ப்ரீஸ்டாஸ்க்கு எல்லா வருஷமும் ப்ரீஸ்டாஸ்க்கு என்ன மாதிரிலாம் இருக்கும். ப்ரீஸ்டாஸ்க்கா கடுப்பாக இருக்குது, சோகத்தில் மூஞ்செல்லாம். ம் அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? ம் என்னடா டவலோடு வந்திருக்க? ப்ரீஸ்டாஸ்கில் உருகி போயிட்டேன், அதான் குளிருது, அதனால தான் டவல் கொண்டு வந்துருக்கேன் கூடைக்கு. ப்ரீஸ்டாஸ்க்காக வச்சாங்க. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ரீஸ்டாஸ். எனக்கு இந்த இது முதல்ல மேட்ரு வரும். முதல்ல இந்த இந்த இன்னைக்குள்ள எபிசோடை பார்ப்போம். ஆமாம், அதான் நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டில் ராயன் வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார். யாரிடம்? சௌந்தர்யா கிட்ட. என்னது, எங்கள் அம்மா இப்படி சொன்னாங்க, உங்கள் வீட்டில் வந்து இது என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்ன சொல்கிற போகிறவ, ஒன்றும் சொல்ல மாட்டாவ அப்படின்னு சொல்லிட்டு கூலாக பேசுவோம் சௌந்தர்யா. ஆமாம், அருமையாக சொன்னாங்க. எங்கள் அம்மா அப்பா எல்லாம் அப்படியெல்லாம் பேச மாட்டோம், அதெல்லாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தல அது அதுதான் நேற்றைக்கே சொல்லிட்டாங்க அம்மா சௌந்தர்யா. அவங்க அம்மா அப்பா அப்படின்னு நினச்சிருப்பாங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கோம், அவங்களும் அவனுக்கும் வெளியே இருக்குது, எனக்கும் வெளியே ஆள் இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப், இந்த ஃப்ரெண்ட்ஷிப். ஆமாம், எனக்கு வந்து சௌந்தர்யா பிடிக்கிறதுக்கே காரணம் தான். அவங்க வந்து நல்ல ஒரு இதாக இருப்பாங்க. அதனால் சௌந்தர்யா கொஞ்சம் கொசு கொசு தொல்லையாக இருக்குது, ஒரு கொசு தொல்லையாக இருக்குது சாரிங்க. ஆமாம், அப்புறம் அப்புறம் ராணா வந்து என்கிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான்னு சொல்லிட்டு தீபக்கிட்ட சொல்கிறாங்க நம்ம பவித்ரா. நம்ம அட்வான்டேஜ் கொடுத்ததே நீ தானம்மா, அதுக்கெல்லாம் அவன் அவன் என்ன பண்ணுவான், ஆனால் நீ அட்வான்டேஜ் எடுத்து கொடுத்த, அதனால அவன் அட்வான்டேஜ் எடுத்தா, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, முதல்ல இது கண்டிக்கணும். இந்த இவன் எனக்கு கேரக்டரே எல்லாத்துக்கும் தெரியும், முதல்ல கண்டிருக்கணும். நான் வந்து கேட்கேன், இவனுக்கு ஓகே தானே பவி அப்படின்றா, அவங்க ஓகேன்னு சொல்கிறாங்க. பாஸ்டில் நடக்குதுன்னு சொல்லலாம். இப்போ அது அவங்களுக்கு பிடிக்கல, அதை அவங்க கண்டென்ட்டாக மாற்ற பார்க்குறாங்க. எப்படி அவங்க அதை கண்டென்ட்டாக பவியை தான் கண்டென்ட்டாக மாற்ற பார்க்குறாங்க. அதை விட்டுரும். சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா அப்பா அம்மா வந்தாங்க. அப்பா அம்மா வந்து சௌந்தர்யாவுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல அட்வைஸ் அட்வைஸ் யாரை எல்லாத்தையும் மதி, எல்லாத்தையும் எல்லாரும் பேசுகிறது கேளு, கேட்டுட்டு பேசு, அந்த மாதிரி நல்லா சொல்கிறாங்க. நல்ல அப்பா அம்மா, நல்ல ஒரு கம்ஃபர்டான அப்பா அம்மா.
நீ வந்து உன்னோட க்யூட் ரியாக்ஷன்லாம் நம்ம வீட்டிலலாம் கிடையாதுல்ல, இது இங்கே என்ன புதுசாக இருக்குன்னு சொல்கிறாரு அந்த தம்பியார். உடன்பிறப்பு. ஆமாம், உடன்பிறப்பு சொன்னோன்னா அப்படியா இருக்குது அப்படின்றாங்க. நடி நமக்கு நம்ம நடிக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வீட்டில் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் நேற்று நைட்டு எபிசோடு நான் பார்த்துட்டு கொஞ்சம் இதாச்சு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க அப்படின்ற. அடுத்தல முரண்பாடை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறாங்க. முரண்பாடை பற்றி சொல்கிறாங்க. எங்கள் மகன் மேலே தான் எங்களுக்கு முரண்பாடு இருக்குது, வேறு யார் மேலே இல்லை. மஞ்சரியை பற்றி மார்க் பண்ணியிருக்கா. சாப்பிடும்போது இது மீட்டிங் நடக்கும்போது கால் மேலே காலை போட்டு சாப்பிட்டது அதெல்லாம் தப்பு. க்யூட் ரீச ரியாக்ஷன் ஒன்று கொடுக்குற, அதெல்லாம் வீட்டில் பண்ணுறதில்ல, இதெல்லாம் சும்மா பண்ணிட்டுருக்கா. அந்த மாதிரி நல்லா அட்வைஸ். இது வரைக்கும் ஓகே, இதுக்கு மேலே நல்லா இரு, இது இதோடு இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டேன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தால ராணாவோட தம்பி ஒரு ப்ராங்க்கு, அவர் தான் ப்ராங்க்லேயே ப்ராங்க் மாஸ்டர் ஆச்சே ராணாவு, அதனால் அவருக்கு ஒரு ப்ராங்க் வைக்கிறாங்க. என்ன ப்ராங்க்னா, டாக்டர் வந்து பவித்ராவை செக் பண்ண கூப்பிட்றாங்க. செக் பண்ணிட்டு கையெல்லாம் நல்லா இருக்காமான்னு சொல்கிறாங்க. டாக்டர் போயிட்டு ரெண்டாவது திரும்ப டாக்டருக்கு பதிலாக ராணாவோட தம்பி வர்றாரு. தம்பி வந்து மாஸ்கெல்லாம் போட்டுன்னு இருக்காரு. கையை செக் பண்ணி பார்க்காரு. கையை செக் பண்ணி பார்க்க சமயத்தில் கையெல்லாம் நல்லா இருக்க, லைட்டாக வலிக்குது டாக்டர் அப்படின்றாரு. ஓகே, அது கை வந்து செப்டிக் ஆகிட்டு கையை ரம்பம் போட்டு அறுக்கணுன்றாரு. அந்த ரம்பம் போட்டு அறுக்கணும் கருத்து அறுக்கணும்னு பதறிட்டார் ராணா. மாஸ்க்கை நீக்கி பார்க்குறாரு. மாஸ்க்கை நீக்கி பார்த்தோன்னே தம்பின்னு தெரிஞ்சோன்னே குழாவிட்டு அப்படி வந்துட்டா. வெளியே வந்தோடனே தம்பி என் தம்பி டாக்டர் வெளியெல்லாம் வருவாங்களான்னு சொல்கிறாங்க நம்ம பவித்ரா. அவங்க வித்தியாசமாக யோசிக்கிறவங்க தானே. திரும்ப என் தம்பின்னு சொல்லிக்கிறாரு. தம்பின்னு சொல்லி முடிஞ்சோடனே அப்பா வராங்க. அப்பா வந்து அப்பா அம்மா வராங்க, பாட்டு போடுறாங்க. அப்பா அம்மா சௌந்தர்யாவுக்கு பாட்டும் போடல ஒன்றும் போடல, இப்படி நிற்க சொல்கிறாங்க. யாருக்கு அம்மா அப்பா வராங்களோ அவங்க அம்மா அப்பாவை கூடுங்க கூடுங்கன்றாங்க. லாஸ்ட்டில் சௌந்தர்யா கூட்டுறோன்னா சௌந்தர்யா அப்பா அம்மா வந்துடுறாங்க. நல்லா இருந்துச்சு. ஓகே, அது ஓகே. அது இவங்களுக்கு பாட்டு போட்டு போடுறாங்க. அவங்க அம்மா அப்பா வராங்க. வந்தோடனே பேசுகிறாங்க. ஏன்ப்பா நீ வந்து வீக் ஃபுல்லாக நல்லா பேசுகிற, வீக்கெண்டில் ஏன்ப்பா இப்படி பேசுகிறேன்னு கேட்குறாங்க. இவங்க பேசுறதில்ல, விஜய் விஜய் சேது சேதுபதி கண்ணை பார்த்து பேசு அப்படின்றாங்க. அதே மாதிரி தான் சௌந்தர்யாவுக்கும் சொல்லிருக்காங்க. அவர் சொல்கிறத கேட்டுட்டு பதில் சொல்லு, முந்திரி கொட்டு மாதிரி முந்தாத அப்படின்றாங்க. சௌந்தர்யாவுக்கு நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்க. சௌந்தர்யாவுக்கு என்னை பொறுத்தவரையில அவங்க அப்பா அம்மா நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. யார் பேசுகிறதையும் கேட்டு பேசிட்டு பத்து பாயிண்ட் வைக்கிறாங்கன்னா அஞ்சாவது பாயிண்ட்ல ஏ இதான் ஏ அப்படின்னாத பேசுன்றாங்க. அதெல்லாம் ஓகே, சூப்பர் குட்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அப்படி ராணவ் வந்துடும். ராணவுக்கு அப்பா வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான பர்சன், நல்லா சூப்பராக பேசுகிறாப்புல, கராத்தா மேனாக இருக்காப்புல. அதெல்லாம் நல்ல நல்ல ஏதோ ஸ்போர்ட்டிக்காக. அவங்க அம்மா தான் கொஞ்சம் பாசமான அம்மாவாக இருக்காங்க. இவன் மகனை விட்டு கொடுக்கல, தேவையில்லாத கண்டென்ட்டு. ஸ்கூலில் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேமரா எல்லாம் அவங்க அட்டண்டன்ஸ் அட்டண்டன்ஸ் காட்டுன்னு சொல்லிட்டு அவரோட இது திறமையை காட்டுன்னு சொல்லிட்டு கேமரா எல்லாம் எடுத்து வீட்டில் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பேசிடுது, அதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. கை வலிக்குதாப்பா, இப்படியெல்லாம் வச்சு வரக்கூடிய கையெல்லாம் வலிக்கலையாப்பா அப்படின்றாங்க. நீ ஒரு வக்கீல் தானே, உனக்கு பேச தெரியாதா? வாரம் ஃபுல்லாக நல்லா பேசுகிற, வாரம் எண்டில் ஏன்டா ஒழுங்கா பேச மாட்டேன்றாங்க. என்ன வக்கீல்லாம் பேசணும்ல, உங்கள் மகன் தான் வாரத்துலலாம் கண்டென்ட்டு கண்டென்ட் என்னெல்லாமோ பண்ணிட்டுருக்காரு, வார எண்டில் பேச தெரிய மாட்டேங்குது. அடுத்தால பவித்ரா அவங்க அம்மா அப்பா வர்றாங்க. அம்மா த பவித்ராவோட சித்தியும் தம்பியும் சித்தி பையனும் வராங்க. குழந்தை, அது ஒரு குட்டி குழந்தை, சூப்பரான க்யூட்டான குழந்தை, ரொம்ப நல்ல ஒரு சித்திக்கு பாசமான குழந்தை. சித்தி சித்திக்கு வந்து கேப்டன்ஷிப் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப பரிதாபப்படும் குழந்தை, ரொம்ப வருத்தப்படும் குழந்தை. அது கிடை போச்சேடான்னு சொல்லிட்டு ஆதரிக்கும் சித்தி. ஓகே, இதெல்லாம் வந்து பவித்ரா மேலே ஒரு நல்ல, எனக்கு வந்து அந்த பையன் பவித்ரா பிடிச்சிருக்கோ இல்லையோ, அந்த பையன் நல்லா பிடிச்சிருக்கு, அந்த குட்டி பையன். ஏன்னா பவித்ராவோட தம்பி வந்து பவித்ராவை திட்ட சமயத்தில் அந்த குட்டி பையன் தட்டி கேட்குறான். அதெல்லாம் அருமையாக இருந்தது. அப்புறம் பேசுகிறாங்க மீட்டிங் அங்கே வன்மங்களை சே வன்மன்னு சொல்கிறேன் சார், முரண்பாடுகளை கொட்டுங்கன்றாங்க. முரண்பாடை கொட்டுறாங்க. இவங்க வந்து மந்திரி வந்து இது பண்ணது வாயில் முட்டையை ஊற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு முட்டை இல்லை ரெண்டாவது முட்டையை ஊற்றுறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. ரெண்டாவது விஷாலை பார்த்து ஒரு சரியான கேள்வி. ஆனால் இப்படி தான் கேட்கணும் கேள்வி. இவனுக்கெல்லாம் சௌந்தர்யா அம்மா அப்பாலாம் ரொம்ப கே பார்த்ததை அப்படி கேட்டாங்க, ரொம்ப சூப்பராக கேட்டாங்க. எங்கள் மகளுக்கெல்லாம் கடுப்பு காண்டம் எதுவும் இல்லைப்பா, அவள் ஃப்ரெண்டுக்கு அருமையான அட்வைடு அட்வைஸ் தான் வச்சா, அதை உன்னிட்ட அவள் எப்படி வந்து சொன்னான்னு தெரிலப்பா அப்படின்றாங்க. செமையான பொண்ணு. அப்புறம் அவங்க தம்பி அண்ணன் எல்லாம் மற்றவங்கள பற்றி ராயன் வந்து நல்ல ஒரு இது அப்படி அந்த மாதிரி த முத்து ஒரு நல்ல பேச்சாளர், அந்த மாதிரிலாம் நல்லா பேசுகிறாப்புல, சூப்பராக இருக்கு, நல்லா பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் பேசுறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால யார் வரா? இவ இவங்க வந்து என்னென்னா ராணவுக்கு அம்மா அப்பா வந்திருக்க சமயத்தில் ராணாவிட்ட ராணாவுக்கும் பவித்ராவுக்கும் சண்டை வந்துருச்சு அப்படின்றாப்புல ராணாவு. அதுக்கு வந்து சரி ரெண்டு பேரும் ஒன்றா போயிருங்க, ச- சந்தோஷமா இருங்க, நீ வந்து தம்பின்னு கூட்டுருமான்ற, தம்பி இல்லை அண்ணான்றாரு. அவங்க அவரு கேட்குற நான்லாம் கூட முடியாதுன்றாரு ராணவர். அவர் எப்போவுமே அப்படிதாங்க, அவர் கண்டக்டர் கிரியேட்டர், அது அவரெல்லாம் செம. அந்த அந்த விஷயத்தில் ஒத்துக்கணும். நான் இருந்த மாதிரி தான் இருப்பேன்றாரு, அதெல்லாம் ஒத்துக்கணும். ஓகே, அடுத்தபடியாக அன்ஷி அவங்க அம்மாவும் அண்ணனும். அண்ணன் தான் செம்ம மாசு, வேறு லெவலு. பர்டிகுலர்லி அவங்க அண்ணனை பற்றி தான் ரொம்ப பேச வேண்டியிருக்கு. செம்மையாக பேசுகிறாப்புல, ரொம்ப செம்மையான ஆள், செம்ம கேரக்டர், எல்லாத்தையும் புட்டு புட்டு. பவித்ராவோட பிரதர் வந்து அருணுக்கும் சவுண்டுக்கும் ஃபேனு. சவுண்டெல்லாம் ரொம்ப சூப்பராக பேசினாப்புல பவித்ராவோட அண்ணன். இவங்க வந்து வந்ததுக்கு பவித்ராவோட இல்லை, சாரி சாரி பவித்ரா வந்து அண்ணன் வந்து சொல்கிறாரு, ராணா வந்து ஒரு கிளாஸில் முப்பது பேர் இருக்காங்கன்னா இருபத்தொம்போது பேர் ஹோம் ஒர்க் பண்ணிருக்க மாட்டாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் இவர் ஹோம் ஒர்க் பண்ணியிருப்பாரா பண்ணியிருக்க மாட்டாரா தெரியல, ஆனால் அதை பற்றி பேசுவார், டீச்சர்கிட்ட காட்டி கொடுத்துருவாரு. இவர் வந்து என்னென்னா தான் இருக்குன்றதை காட்டிக்க வேண்டிய பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான வழக்கத்தை கொடுத்தாங்க. சௌந்தர்யா வந்து கேம் விளாடுறதுக்கு வந்திருக்க மாதிரி இல்லை, கேம் விளாடாமல் விளாடுறது எப்படி இருக்குன்னு புத்தகம் எழுத வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா போட்டு குத்த அடி சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், நல்லா இது. அடுத்தால அன்சிதா அன்சிதா அம்மா அப்பா வந்ததில் அப்புறம் பவித்ராவோட அம்மாவும் பாட்டியும் பேசுனது ரொம்ப ஒரு நெருடலான ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு, அது ஓகே. அவங்க கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்போர்ட்டிவான இது ஒன்று, நம்ம நாங்கள் இப்படி ரொம்ப இதாக வளர்த்துருக்கோம், அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆமாம், பெருமைப்படுற மாதிரி தான் அவங்க இது பண்ணிட்டுருக்காங்க. அதனால் ஏன்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டாகவே இருக்காங்க. கொஞ்சம் நல்லா பேசு, எல்லாத்துட்டையும் பேசுன்னு சொல்லிட்டு அண்ணங்காரர் ரொம்ப அட்வைஸ் கொடுக்குறாரு. கொஞ்சம் நல்லா எல்லாத்துட்டையும் சகஜமாக பேசியாச்சுன்னா என்னை வந்து பேச விட மாட்டேங்க பேச விட மாட்டேங்கன்னு சொல்லி பதிலாக இவங்க நாலு கருத்தை எடுத்து நல்லபடியாக சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? அதை அவங்க அண்ணன் சூப்பராக சொன்னாங்க. எல்லாத்துட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா பழகுன்றாங்க. சௌந்தர்யாவுக்கும் அதே தான், நீயும் ஜாக்லினே ஏன் பின்னாடி பேசுகிற பின்னாடி பேசுகிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் அருமையான இது. ஒவ்வொன்றும் பேச பேச தான் பழசெல்லாம் ஞாபகம் வருது. என்ன பண்ணுறது, ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிக்கலாம்னு நினைக்க முடிய மாட்டேங்குது. அப்போ அதெல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகம் வரும். பின்னால் பேசாத முன்னால் பேசுதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சௌந்தர்யா ஜாக்லினும் ரெண்டாவது கட்டி பிடிச்சிட்டு ஒன்றாகிறாங்க. நீ வந்து பின்னால் பேசுன, நான் ஒன்று பின்னால் பேசுனேன் இல்லை, முன்னாடி பேசுனா நீ வந்து ரொம்ப இது பண்ணுறிய, அதனால முன்னாடி பேசுகிற பின்னாடி பேசுன அப்படி இப்படின்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது ரெண்டரை கட் பண்ணிட்டு ஒன்று ஆயிட்டாங்க. அடுத்தது திரும்ப அஞ்சு ஃபேமிலிக்கு போயிடும், ஒரு வழியாக அஞ்சு ஃபேமிலிக்கு போயிடும். இதெல்லாம் திரும்ப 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 லாஸ்ட்டில் வரும், இன்னொரு ரவுண்டு வரும். ஆமாம், ஆ அஞ்சு ஃபேமிலி வராங்க, அண்ணன் அம்மாவும் அந்த அண்ணனும் வராங்க. ஜெஃப்ரி வந்து என்னோட இடத்த பிடிச்சிட்டான், எனக்கு கடுப்பாக இருக்குன்றார் அண்ணன்.
நீ வந்து கேமெல்லாம் கேமோடி வச்சுக்கிடணும், இந்த மாதிரிலாம் கோவத்தை ரொம்ப காட்டாத, பாசத்தை ரொம்ப காட்டாத, கேமு கேமாக பாரு அப்படின்றாரு அண்ணன். சூப்பர் சூப்பரான அட்வைஸு. அப்புறம் முரண்பாடு முரண்பாடு ஜாக்லின் வந்து நீ வந்து அன்சியை பற்றியெல்லாம் எப்படி பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்சியே எடுத்து கொடுக்குறாங்க. அன்சி ஜாக்லின் ஜாக்லின்றாங்க. அடுத்தால மஞ்சரி உப்பை கொடுத்துட்டு பாசத்தை பற்றி பேசினேன், அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்றாங்க. அண்ணங்கார ஒரு பர்ஃபெக்டான ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு. ஃபஸ்ட்டில் முத்து ஒரு கே சரியான கேமர், நான் ராயன் ஒரு நல்ல ஒரு இது கேம் மைண்டு வந்து சூப்பரான பேச்சா அந்த இது மாதிரி இருங்க பார்த்துட்டு வந்துடுறேன். Rayan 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 production நல்லா ப்ரொடிக்ஷன் பண்ணுறாரு. ஆமாம், ராயன் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. சௌந்தர்யா சௌந்தர்யாக்கு அருணுக்கு இவர் பெரிய ஃபேனா. சௌந்தர்யா சௌந்தர்யா இப்படி ராக்கெட் மாதிரி போகிறாங்க, அதே வேகத்தில் வந்துடுறாங்க. அருண் வந்து முதல்ல இப்போ அம்பி அர அம்பி அருணா இருந்தார். ரெண்டாவது இந்த இது இவங்க ஒரு ஆறு பேர் வந்தாங்க. அவங்க என்னது பேருன்னு தெரில, இதில் வந்தாங்கல்ல அவங்க ஆறு பேரும் வந்தவரும் அன் அந்நியனாக மாறிட்டார். திரும்ப இப்போ என்னென்னா பிதாமகன் விக்ரம மாறி போயிட்டாரு அப்படின்றாங்க. செமையான போடு, அது சூப்பரு. அடுத்தால முத்து மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், அவரோட கருத்துக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றாரு. மஞ்சரி அந்த தான். அடுத்தால ராணவ் நைட்ரஜன் கேஸ் அடித்த பலூனு அவர் எங்கேருந்து ஆரம்பிக்கிறாரோ எங்கேயோ போய் விழுந்துறாரு அப்படின்றாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு, எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பவித்ராவுக்கும் பவித்ராவுக்கும் தீபக்கை பற்றி பேசிக்கிட்டாங்க. அம்மாவும் தம்பியும் எங்கள் சித்தப்பா மாதிரி பவிமா பவிமான்னு சொல்கிறது எங்கள் சித்தப்பா ஜனனிமா ஜனனிமான்னு சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப திரும்ப ஞாபகம் வருது, இதை பற்றி பேசினா அது ஞாபகம் வருது, அதை பற்றி பேசினா இது ஞாபகம் வருது. என்ன பண்ணுறது, பேசி ஆகணுமா, எல்லா கண் என்னென்ன வந்துச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இது பண்ணிடணுமே. ஆமாம். அதுக்கு பிறகு இது வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்க்கான்னு எனக்கு தெரில. இது வந்து எந் எல்லா வருஷமும் இருக்கிற பீஸ் ஃப்ரீ ஸ்டாஸ்க் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு மாறுபட்ட ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு. இது வந்து நான் ரிவ்யூ வேறு பண்ணிட்டுருக்கேன். எனக்கு வந்து இந்த கொடுமைகளை நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. நீங்களும் வீடியோவை பார்க்க மாட்டேன்றீங்க. ஒரு அதுக்கு பிறகு அங்கே அவர் எங்கெல்லாமோ தே தேடி எடுத்து பொறுக்கி எடுத்து ஏதோ சாப்பாடை கொண்டு இவர் கொடுக்குறாரு. சம்மந்தியை அரைக்க சொல்கிறாரு பிக் பாஸு அரிசியை. இதெல்லாம் தேவையாக? ஏற்கனவே நடந்த சம்மந்தி பிரச்சனை போதாதா? சம்மந்தியை அரைச்சி அதை வரைச்சி அதை ஊட்டச்சி மத்தியில் நமக்கு கொஞ்சம் அதான் என்ன ஒரு அம்மா பாசம். இதே மாதிரி அம்மா பாசம் கிடைக்குமாங்க? ஏங்க நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அம்மா பாசத்தை முதல்ல போய் பாருங்கள். அம்மையை பார்த்து நல்லா ஒரு இது ப்ரே பண்ணிங்க. ஆமாம், அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணணும்.
அதனால் நல்ல ஒரு இது. அவருக்கு அவர் அண்ணன் தான் செம மாசா பண்ணார். ரெண்டாவது எங்கெல்லாம் இருந்தாலும் எங்கேருந்து எங்கெல்லாம் என்னென்ன பெஸ்ட்டெல்லாம் கிடைக்குமோ அந்தந்த பெஸ்ட்டெல்லாம் சாப்பாடாக சொன்ன மாதிரி பர்கரு, கிறிஸ்மஸ் வண்டி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமாம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லைவ் கொஞ்ச நேரம் பார்த்தேன். அப்போ வந்து சௌந்தர்யாவோட குமுறல்களை கேட்டேன். சௌந்த ராயனோட ராணாவோட அம்மா வந்து ரொம்ப உனக்கு செல்லம் கொடுக்குறாங்க அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இதை கொஞ்சம் லாஸ்ட்டாக வரேன். ஏன்னா ராயன் வந்து ராணா வந்து அதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கார். அதெல்லாம் சொல்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போமா இல்லை நான் இதில் சொல்லிடுவோம். டைம் பதினஞ்சு ஆயிடுச்சே, ஐயோ சீக்கிரம் முடிக்கணும். அது நான் வந்து இந்த மாதிரி போச்சு முதல்ல என்னை மி மிஸ்ஸு மிஸ்ஸு இது ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்லி ரொம்ப குமிரி அழியணும். ஒரு பிள்ளை இவ்வளோ சந்தோஷமாக இது பண்ணுறதே அதுக்குள்ளே இவ்வளோ வலியான்னு கேட்க சமயத்தில் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நான் விசு, இது உங்கள் will be talk. பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வரட்டா? அடுத்த வீடியோ சூப்பராக பார்த்துருவோம்.